ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னுடைய நம்ம 1/2/2024 லாட்ரி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கடைசி செய்தியில் 31/1/2024க்கான Kerala ட்ரிக் 50-50 82 குழுக்கள் நம்பரு தொடர்ச்சியாக வந்து வின்னிங் கொடுத்துருக்கோம். அதே போல் நேற்றைக்கான ரிசல்ட்டு 922 தான் ரிசல்ட்டு. அந்த ரிசல்ட் எப்படி எடுத்து கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். நம்ம சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். 922 ரிசல்ட் நம்ம ஆல் போர்டு நமக்கு வந்து மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. அதுபோல் இல்லாமல் நமக்கு வந்து இன்றைக்கி பாஸ் ஆயிடுச்சு. நேற்று 9 வந்து ஏ போர்டு சொல்லியிருந்தேன், சொன்னபடி நமக்கு வந்து பாஸ் ஆயிடுச்சு. அதே போல் சைபர் 901 கொடுத்துருந்தோம், 922 ரிசல்ட் பாக்ஸ்லேயும் ஆல் போர்டு நமக்கு தரமான வின்னிங். அதே போல் நான் இன்றைக்கும் ஆல் போர்டு கட்டாயம் வின்னிங் எடுத்து கொடுப்பேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் இங்கே தாராளமாக வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தோம்னா 1/2/2024க்கான காரண்யா ப்ளஸ் 507 தான் கொடுக்குற நம்பரு. கேரளா ட்ரிக்ஸிங்கெலாம் தொடர்ச்சியாக வந்து வெற்றி கொடுத்துருக்கோம். அதே போல் நம்மளோட கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஆல் போர்டு வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துடலாம். ஆல் போர்டு பொறுத்த வரையிலும் நம்மளோட கெஸிங்கில் சிங்கிள் டிஜிட் நம்பர் தான் கொடுப்போம். எல்லார் மாதிரியும் அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் என்னோட கெஸிங்கில் சிங்கிள் நம்பர், அதாவது பெஸ்ட்டான நம்பர் தான் கொடுப்போம். நேற்றுக்கு வந்து ஆல் போர்டு வெற்றி கொடுத்தோம். அதே போல் இன்றைக்கி 8 ஆல் போர்டு வந்து வரப்போகுது. 100% வந்து வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 8 வந்து ஆல் போர்டு இன்றைக்கி வரும் ஆட்டத்தில். இந்த 8 எந்த போர்டில் வருதுன்னு சொல்கிறேன். இந்த காரணியா ப்ளஸ் 507 குழுக்கள் நம்பரில் நமக்கு 8 வந்து ஆட்டத்தில் இருக்குது. நிறைய பேர் எடுத்திருப்பீங்க. என்னுடைய கணிப்புலேயும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான நம்பரு 8. இந்த 8 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு மாதிரி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ சிங்கிள் டிஜிட்டில் பார்ப்போம். A board, B board, C board மூன்று போர்டுலையும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான நம்பர் வந்து பார்த்தோம்னா ஏ போர்டில் நமக்கு வந்து 3 வெகு நாளாக நமக்கு வந்து இறங்கலை. ஆனால் இன்றைக்கி எனக்கு ஏ போர்டில் 3 வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, அதிகபட்ச சான்ஸு. இந்த 3 வராத பட்சத்தில் நமக்கு வந்து 4 வந்து வரப்போகுது. 3 வராத பட்சத்தில் 4 சப்போர்ட் நம்பராக வரும். உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் இருந்தாலும் தாராளமாக கட்டாயப்படுத்த கிடையாது. அதே போல் பி போர்டில் நமக்கு வந்து 5 ஏறக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. 5 சப்போர்ட் நமக்கு வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் 1. இதுதான் நம்மளோட பி போர்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர். இந்த 5 வந்து நமக்கு வந்து டபுள்ஸு அடப்பு நம்பர் அந்த மாதிரி ஒரு இருந்துச்சு. நமக்கு மீண்டும் வந்து பி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம் சப்போர்ட் நம்பர் 1. அதே போல் சி போர்டில் பார்த்தோம்னா நமக்கு வந்து 6.
6 வந்து நம்ம சி போர்டில் ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துருக்கு. சப்போர்ட் நம்பர் வரக்கூடிய நம்பரு 8. இதுதான் நம்மளோட சி போர்டில் ஏறக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பரு. உங்களுக்கு சி எந்த நம்பர் தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் சொல்லியிருந்தா ஆல் போர்டு சி போர்டில் தான் வரப்போகுது. ஆல் போர்டில் சொல்லியிருந்தா 8, சி போர்டில் தான் வரப்போகுது. 8 வராத பட்சத்தில் 6 வந்து வரும். இதான் நம்மளோட சிங்கிள் டிஜிட் நம்பரு. உங்கள் கெஸ்ஸியை வந்து நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா பாக்ஸ் நம்பர் வந்து பார்ப்போம். பாக்ஸ் நம்பரில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு. பாக்ஸ் நம்பரில் ஏபிசி பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 359, 359, 483. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 132. நமக்கு 22 ரிசல்ட் வந்துச்சு. நம்ம ஆப்போசிட்டில் நமக்கு வந்து 32. இந்த மாதிரி நமக்கு வந்து பாக்ஸில் நமக்கு வந்து ஏறக்கூடிய சான்சஸ் வந்து இருக்க போகுது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். 132, 359, 483, 591, 093, 093. அடுத்து பார்த்தோம்னா 516. இது நம்மளோட பாக்ஸில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர். வெளியில் எந்த நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். 359, 483, 132, 591, 093, 516. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.